புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
அரசியல்ல மிஸ்டர் கிளீன் அப்படின்ட்டு கடந்த சில வருடங்களாகவே சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு ஆள்னா அது பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்களை தான். ஆனால் அந்த அண்ணாமலையே தற்போது விவசாய நிலத்தை வாங்கியது தொடர்பாக, அரசு நிலத்தை ஆக்கிரமித்தது தொடர்பாக, அதாவது நொய்யல் ஆற்று கரையோரம் இருக்கக்கூடிய அந்த நிலத்தை ஆக்கிரமித்துள்ளது தொடர்பாக எண்பது கோடி ரூபாய்க்கு அந்த நிலம் எப்படி அவர் வாங்கினார் அப்படின்றதும், எண்பது கோடி ரூபாய் நிலத்தை எப்படி நாலரை கோடிக்கு வாங்கினார் அப்படின்றத பற்றியும், மிக முக்கியமாக மனைவி உடைய பெயர்ல ரியல் எஸ்டேட் சொத்துக்கு மேல சொத்தை குவித்திருக்கிறார் இந்த அண்ணாமலை. மிஸ்டர் கிளீன் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையின் முகமுடி கிழிந்தது எப்படி அப்படின்றத பற்றியும், மிக மிக முக்கியமாக அண்ணாமலையுடைய அழிவு உறுதி அப்படின்னுட்டு திமுக அமைச்சர் ஒருவர் ஆவேசமாக பேசியிருக்கிறார். யார் அந்த அமைச்சர்? இந்த அளவிற்கு சொத்துக்களை வாங்க பணம் எப்படி வந்தது அப்படின்னுட்டு அண்ணாமலையுடைய விவகாரம் தொடர்பாக ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். விவசாய நிலத்தை வாங்கி மனைவி உடைய பெயரில் ரியல் எஸ்டேட் நடத்தி சொத்துக்கு மேல் சொத்து அண்ணாமலை வாங்கி குவித்திருக்கக்கூடிய விவகாரம்தான் ஒட்டுமொத்த அரசியல் வட்டாரத்திலையும் தமிழக மக்களிடையேயும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதனால அண்ணாமலையின் மிஸ்டர் கிளீன் அப்படின்ற முகமுடியே கிழிந்திருக்கின்றது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே இக்கரை போலுவாம்பட்டி கிராமத்தில் நொய்யல் ஆற்றை ஒட்டி பன்னெண்டு புள்ளி ஒன்று நான்கு ஏக்கர் விவசாய நிலத்தை அண்ணாமலை மற்றும் அவருடைய மனைவி அகிலா ஆகியோர் அதிமுகவுடைய முன்னாள் மாவட்ட கவுன்சிலரும் வேலுமணியின் தீவிர ஆதரவாளருமான பிரதீப், அவருடைய சித்தப்பா டி ஏ பெருமாள்சாமி மற்றும் அவர்களுடைய வாரிசுகளிடமிருந்து தான் இந்த நிலத்தை அண்ணாமலை வாங்கியிருக்காரு. இந்த நிலத்தை நீங்கள் தெள்ள தெளிவாக இந்த படத்தை பாருங்க. நொய்யல் ஆற்று கரை ஓரம் இந்த நிலம் இருக்கின்றது. ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த நிலத்திற்கான பத்திரப்பதிவு தொண்டாமுத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் கடந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிலத்தை ஒட்டி நொய்யலாறு இருக்கின்றது. நொய்யலாற்று நிலத்தையும் அண்ணாமலை ஆக்கிரமித்திருக்கிறார் அப்படின்றது தான் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விஷயம். அந்த நிலத்தினுடைய சந்தை மதிப்பு எண்பது கோடி. இதை மறைத்து தான் மொத்த நிலத்திற்கும் சேர்த்து வெறும் நாலரை கோடி ரூபாயை செக்காக கொடுத்து நிலம் வாங்கி பதிவு செய்திருக்காரு. அந்த நாலரை கோடி ரூபாயும் எப்படி வந்தது அப்படின்றது தான் மிக பெரும் கேள்வியே. இந்த நிலையில அண்ணாமலை சொத்து மேல் சொத்து வாங்கி குவித்து இருப்பதாக பரபரப்பான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது.
அண்ணாமலை மற்றும் அகிலா ஆகியோருக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒன்றரை கோடிக்கும் குறைவாகத்தான் வருமானம் வந்திருக்கின்றது. நிலம், அதாவது இப்படி இருக்கக்கூடிய நிலையில நாலரை கோடி ரூபாய் உடைய நிலம் எப்படி வாங்க முடியும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களினுடைய கேள்வியாக இருக்கின்றது. இது தொடர்பாக பாஜக பெயரை தவிர்த்து முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி என அண்ணாமலை வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையிலையும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்கக்கூடிய தகவல்களும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது இந்த நிலத்தை பதிவு செய்ய அண்ணாமலை செலுத்திய கட்டணத்தை மட்டும் கூறிய நிலையில எவ்வளவு தொகை கொடுத்து அண்ணாமலை வாங்கினார் அப்படின்றத குறிப்பிடவே இல்லை. அந்த பணம் எப்படி வந்தது அப்படின்றதற்கான எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை. பத்திரப்பதிவிற்கு அண்ணாமலை செல்லாத நிலையிலேயே பவர் ஆஃப் அட்டர்னி அவரது மனைவி அகிலாவிற்கு காளப்பட்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் வழங்கியதாக விளக்கம் அளித்திருந்தார். ஆனால் காளப்பட்டி பகுதியில் இல்லாத பத்திரப்பதிவு அலுவலகத்தில் எப்படி பவர் ஆஃப் அட்டர்னி வழங்கியிருக்க முடியும் அப்படின்றது இன்னொரு மிகப்பெரிய கேள்வி. அண்ணாமலைக்கு ஏற்கனவே கரூர் சூடாமணி கிராமத்தில் ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு கோடி மதிப்புள்ள அறுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்கக்கூடிய நிலையில சேமிப்பு மற்றும் கடன் வாங்கி நாலரை கோடி நிலத்தை வாங்கியதாகவும் அங்கு வங்கி மூலம் கடன் பெற்று பால் பண்ணை அமைக்க இருப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்திருக்காரு. கரூர்ல சொந்தமான நிலம் உள்ள நிலையில புதிதாக யாராவது கடன் வாங்கி நிலம் வாங்கி லோன் போட்டு பால் பண்ணை அமைப்பார்களா அப்படின்றதும் இன்னொரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. கோவை இக்கரை போலுவாம்பட்டியில் வாங்கிய நிலம்தான் தான் வாங்கிய முதல் சொத்து அப்படின்னுட்டு அண்ணாமலை கூறியிருக்காரு. ஆனா அண்ணாமலை தன்னுடைய மனைவி அகிலா பெயர்ல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் கோவை மாவட்டம் சூலூர் அருகே இருக்கக்கூடிய செலக்கரிச்சல் பகுதியில் ஒன்று புள்ளி ரெண்டு ஏக்கர் விவசாய நிலத்தை வாங்கியிருக்கார் அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். ராம்ராஜ் அப்படின்றவரிடமிருந்து அகிலா மற்றும் ப்ரோ ப்ராப்பர்ட்டிஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற ரியல் எஸ்டேட் நிறுவனத்துடன் இணைந்து அந்த விவசாய நிலத்தை வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதமே நடைபாதை போட்டு வீட்டு மனையாக மாற்றி ரியல் எஸ்டேட் வியாபாரத்தையும் துவக்கி இருக்காங்க. இந்த சொத்து குறித்த விபரத்தை அண்ணாமலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது தாக்கல் செய்த அபிடவிட்டில் குறிப்பிட்டிருக்கார் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். எழுபத்தி ரெண்டு லட்சத்துக்கு வாங்கிய நிலத்தை நாற்பத்தி எட்டு லட்சத்துக்கு வாங்கியதாக பொய்யான தகவலையும் சொல்லியிருக்கார் அப்படின்றதும் தற்போது அம்பலமாகி இருக்கின்றது. தன்னுடைய மனைவி பெயரில் விவசாய நிலத்தை வாங்கி வீட்டு மனைகளாக மாற்றி ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்வது தான் இயற்கை விவசாய நலனுக்காக அண்ணாமலை முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளா அப்படின்ற மாதிரி விவரம் தெரிந்தவர்கள் அண்ணாமலையை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க.
மற்ற கட்சிகளின் ஊழல், சொத்து குவிப்புகள் தொடர்பான ஃபைல்ஸுகளை வெளியிடுவதாக கூறிய அண்ணாமலையின் சொத்து விவரங்களை கொண்ட ஃபைல்ஸ் தற்போது வெளியாகி வருவது அண்ணாமலைக்கு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அண்ணாமலையுடைய சொத்து விவரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வேட்பு மனுவில் அசையும் சொத்துக்களாக அண்ணாமலை பெயரில் முப்பத்தாறு லட்சம் மதிப்பிலான சொத்துக்களும், அவருடைய மனைவி அகிலா பெயரில் இரண்டு கோடி மதிப்புள்ள சொத்துக்களும், அவர்களது மகள் ஆராதனா பெயரில் மூன்று லட்சம் மதிப்பிலான சொத்துக்களும் இருப்பதாக கணக்கு காட்டியுள்ளார். இதேபோல அசையா சொத்துக்களாக அண்ணாமலைக்கு ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு கோடி சொத்துக்களும் அகிலாவிற்கு ஐம்பத்து மூன்று லட்சம் சொத்துக்கள் இருப்பதாகவும் கூறியிருக்கார். அதே சமயம் இருவரின் கடந்த ஐந்து ஆண்டு வருமானமே ஒன்றரை கோடி ரூபாய் கூட வராத நிலையில அடுத்தடுத்து சொத்துக்கள் வாங்க எங்கிருந்து பணம் அண்ணாமலை குடும்பத்திற்கு வந்தது அப்படின்றது மிக பெரும் கேள்வியாக தற்போது இருக்கின்றது. இரண்டாயிரத்து பதினெட்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அண்ணாமலையுடைய ஐந்து ஆண்டு வருமானம் என்ன அப்படின்றத நீங்க திரையில தற்போது பார்த்து கொண்டிருப்பீங்க. அதே மாதிரி அவருடைய மனைவி அகிலாவின் ஐந்து ஆண்டு வருமானம் என்ன அப்படின்றதையும் திரையில பார்த்து கொண்டிருப்பீங்க. இவ்வளவுதான் அவங்களுடைய வருமானம் அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில எப்படி இவ்வளவு தொகை கொடுத்து இந்த நிலத்தை வாங்கினார் அப்படின்றதும் பெரிய கேள்விக்குறி. அண்ணாமலை மிகப்பெரிய கலக்கத்தில் இருக்கார் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. ஏன், எதற்காக அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலைக்கு எதிராக தற்போது பாஜகவினரே திரும்பி இருக்காங்களாம். அண்ணாமலை சொத்து விவகாரத்தில் பாஜகவினரே அவருக்கு எதிராக கருத்துக்களை சொல்வதோட எவ்வாறு சொத்து குவித்தார் அப்படின்ற கேள்வியையும் எழுப்பிட்டு இருக்காங்க சொந்த கட்சிக்காரங்களே. ஏற்கனவே கட்சி பதவி பறிக்கப்பட்ட நிலையில இந்த விவகாரத்தில் தனக்கு ஆதரவாக இருப்பார்கள் என நினைத்த சொந்த கட்சியினரே எதிராக இருப்பதால அண்ணாமலை அதிருப்திலையும் கலக்கத்திலையும் இருக்காராம். ரியல் எஸ்டேட் செய்வதுதான் விவசாய நலனுக்கான முன்னெடுப்பா? தான் நடத்தக்கூடிய we the leaders என்ற அறக்கட்டளை மூலம் இயற்கை விவசாயம் தொடர்பாக பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதாக அண்ணாமலை சொல்றாரு. ஆனால் மனைவி பெயரில் விவசாய நிலத்தை வாங்கி வீட்டு மனைகளாக பிரித்து ரியல் எஸ்டேட் செய்வதுதான் இயற்கை விவசாயத்திற்கு முன்னெடுப்பா அப்படின்ற மாதிரி பலரும் அண்ணாமலையை வெளுத்துட்டு இருக்காங்க. மேலும் பாஜக மாநில தலைவராக இருந்த காலத்துல சேர்த்த கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை இப்படி நிலங்களில் முதலீடு செய்து வருவதாகவும் அவருக்கு நெருங்கியவர்கள், அதாவது குறிப்பா பாஜகவில் இருந்தவர்களே இந்த விவகாரத்தை வெளியிட்டு இருக்காங்க. அண்ணாமலை பற்றி திமுக அமைச்சர் கோவி செழியன் என்ன சொல்லியிருந்தார்னா, போலி வேடம் போட்டு மக்களை கவர்ந்தவர் போல், அதாவது அண்ணாமலை போலி வேடம் போட்டு மக்களை கவர்ந்தார். அரசியல்லையும் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். அதனுடைய விளைவாக தமிழகத்தில் பாஜகவிற்கு முன்னேற்றத்தை தேடித்தராம பின்னடைவை மட்டுமே தேடி தந்திருக்கிறாரு. தற்போது அவருடைய உண்மைகள், அவருடைய சூழல் எல்லாமே வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இது எல்லாமே அவருடைய அரசியல் பலவீனத்தை காட்டுது. காலத்தால் அழியக்கூடிய ஒரு தலைவராக அண்ணாமலை மாறிட்டார் அப்படின்ற மாதிரியும் பாஜகவின் உள்கட்சி தலைவர்கள் பலருமே இந்த விவகாரத்தை வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலையின் தலைமையால் தமிழக பாஜகவை உச்சிக்கு கொண்டு செல்ல முடியாது அப்படின்றதுல பாஜகவுடைய உள்கட்சி தலைவர்கள் உறுதியாக இருந்தாங்க. அதனால தான் தற்போது பாஜகவுடைய மாநில தலைவர் பதவி பறிக்கப்பட்டிருக்கின்றது. அண்ணாமலையுடைய இந்த நில விவகாரம், பணம் எப்படி வந்தது அப்படின்ற வெளிவராத மர்மம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்து பணத்தை குவிப்பது, மிக முக்கியமாக பாஜகவில் இருந்தபோது கோடிக்கணக்கான பணத்தை அவர் கையகப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னுட்டு பாஜகவின் உள்கட்சி முக்கிய புள்ளிகளே பார்த்தீங்கன்னா தகவல் வெளியிட்டிருப்பது அண்ணாமலையுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை ஏற்படுத்தியிருக்கின்றது இந்த நில விவகாரம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.